நாங்க கேட்டோமா எங்களுக்கு பருப்பு இல்ல, குக்கர்ல வேக வைக்க எங்களுக்கு அடுப்பே இல்லைங்க. அடுப்பு இல்லாத வீடு இல்லாத இருக்கிறோம். எங்களுக்கு என்ன கொடுத்தீங்க? எங்களை கேட்டோமா நாங்க பருப்பு இல்ல அப்படின்ட்டு. எங்களுக்கு வீடு இல்ல, வீடுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க. சாராய கொழுப்பத்துன்னு சாராயம் குடிக்கிறான், அவனுக்குலாம் நிவாரணம் கொடுக்குறீங்களே, நாங்க என்ன செஞ்சோம் உங்களுக்கு? ஓட்டு போட்டோமே, அதுக்கு தேவையா எங்களுக்கு இது தலையெழுத்தா?
Chennai வியாசர்பாடியில் சத்தியமூர்த்தி நகரில் வந்து ஒரு தீ விபத்து ஏற்பட்டு ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம எல்லாருமே நியூஸில் பார்த்துருக்குறோம். அதில் வந்து இருபதுக்கும் மேற்பட்ட குடிசைகள் வந்து எரிஞ்சு போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சிலிண்டர் வெடித்து வந்து இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுவும் வந்து அது வந்து ஆற்றோரத்தில் இருந்த ஒரு இர ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட குடிசைகள் வந்து இந்த மாதிரி எரிஞ்சு போச்சு அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும்போது அந்த ஏரியாவில் இருந்த பல பேர் வந்து உதவி செய்கிறதுக்கும் வந்து உடைமைகளை எடுத்து அவங்கள வந்து செக்யூர் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி நிறைய பேர் உதவி பண்ண போயிருக்கிறாங்க. அதில் வந்து தவெகவை சேர்ந்த சில பேரும் வந்து அவங்களுடைய கட்சி சார்பாக வந்து உதவி செய்ய போயிருக்கிறாங்க. அப்போ வந்து அங்கே வந்த காவல்துறை மிரட்டும் தொனியில் நடந்துக்கிட்டதாகவும் அவங்கள வந்து தரக்குறைவாக பேசினதாகவும் அவங்கள்ட்ட அவங்கள அடித்ததாகவும் வந்து நியூஸ் வந்துச்சு. அதை கண்டித்து வந்து தவெக தலைவர் வந்து அறிக்கை ஒன்று நேற்று விட்டிருந்தார். அதில் குறிப்பாக என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா வந்து ஒரு நாற்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணை வந்து நீங்கள் வந்து அடித்து துன்புறுத்திருக்கிறீங்க, உதவி செய்ய போனதுக்காக வந்து அவங்க மேலே வந்து நீங்கள் அவங்க மேலே இப்படி ஒரு செயலை வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க, அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா எக்ஸாக்டாக தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட குடிசைகளை இழந்து தங்களின் அவ அத்தியாவசிய உடைமைகளை இழந்து நிர்கதியாய் நிற்கும் மக்களுக்கு உதவுவது என்பது காவல்துறையால் தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய மாபெரும் குற்றச்செயலா அப்படின்னு கேட்குறாரு. போலீஸ் போய் தடுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து எல்லாருமே கேட்குறாங்க. அடுத்ததாக வந்து பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்வதோ அவர்களின் தேவையை தே அவர் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் சொல்வதோ அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கொடுத்து உதவுவதோ கூடாது என்று காவல்துறை சொல்கிறது என்றால் அவர்களின் உண்மையான நோக்கம் என்ன? பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவியதை தடுத்து நிறுத்தியதற்காக காவல்துறையினரை பார்த்து நியாயமான முறையில் கேள்வி கேட்ட தவெக பெண் நிர்வாகியை பூட்ஸ் காலால் வயிற்றில் எட்டி உதைப்பதையும் ஆடைகளை பிடித்து அந்த ஆடை கிழியும் அளவிற்கு அவர்களை இழுத்து தள்ளிவிடும் காவல்துறையின் செயலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாரு. ஏன்னா வந்து காவல்துறை வந்து முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்றதுனால வந்து இந்த கேள்வி கேட்கிறது. தற்போது தமிழ்நாட்டில் நடப்பது மக்களாட்சி அல்ல, அதிகார திமிர் பிடித்த உண்மையான பாசிச ஆட்சி என்பதற்கு இதைவிட சாட்சி தேவையா என்ன அப்படின்னு வந்து மக்களை பார்த்து கேட்கிறாரு. மக்களுக்காக ஆட்சி நடத்துகிறோம் என்று வெற்றி விளம்ப வெற்று விளம்பரம் செய்யும் மு க ஸ்டாலின் அவர்களது தமிழக அரசை தமிழக அரசின் இந்த காட்டுமிராண்டித்தனமான அராஜக போக்கை வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த அராக செ அராஜக செயலில் ஈடுபட்டு தவறிழைத்த காவலர்கள் மீது உடனடி நடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ வந்து நம்ம இதில் என்ன முக்கியமாக பார்க்குறோம் அப்படின்னா, அங்கே வந்து ஒரு தீ விபத்து ஏற்படுது, ஒரு ஒரு பிரச்சனை. ஈவன் அந்த ஃப்ளட்டு கூட வந்துருக்கும். ஃப்ளட்டு வந்தப்போ கூட எல்லாருமே சாப்பாடு எடுத்துகிட்டு போய் இப்போ கொடுக்குறதா இருக்கணும், அவங்களுக்கு தேவையான பெட்ஷீட்டோ இதுவோ கொடுக்கறது வந்து எல்லாருமே வழக்கமாக செய்கிறது. அந்த மாதிரி தீ விபத்துன்றது உங்களுக்கு ஃப்ளட்டு இதுனா கூட பரவாயில்ல, ஏதோ ஒன்று ரெண்டு தப்பிக்கும் அப்படின்னா, தீ விபத்துன்றது மொத்தமாக எல்லாமே கருகி போச்சு அப்படின்றது தான் வந்து அதோடைய அர்த்தம். அவங்க வந்து இப்போவுமே கதறாங்க, எங்களுடைய நகை போயிடுச்சு, பணம் போயிடுச்சு, நாங்கள் வந்து ஏதோ வேலை செஞ்சு வச்சிருந்த கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருந்த விஷயங்கள் எல்லாமே போயிடுச்சு தீ விபத்தில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி போய் உதவ போனவங்கள்ட்ட உதவி செய் உதவி செய்ய போனவங்களே வந்து இந்த அளவுக்கு நடத்துறதுன்றது எந்த மாதிரியான ஒரு போக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. இதை வந்து த வெ க தலைவர் வந்து ரொம்ப வன்மையை கண்டிச்சிருக்கிறாரு. வந்து இதில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, தமிழக அரசு வந்து இந்த இந்த விஷயத்தை வந்து எந்த ஒரு விஷயமும் வந்து பூம் ஆகக்கூடாது, அதை எப்படியாச்சும் போட்டு அமைக்கிறணும். ப்ளஸ் வந்து நம்ம ஸ்கோர் பண்ண வேண்டிய இடத்துல வேறு யாரும் ஸ்கோர் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுலேயும் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு எண்ணம் தான் நம்மளுக்கு வருது. த வெ க தலைவருடைய இந்த அறிக்கையை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?